என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஆம்பூர் சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட திமுக இளைஞரணியினருக்கு சமூக வலைதள பயிற்சி நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட திமுக இளைஞரணியினருக்கு சமூக வலைதள பயிற்சி நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் we Vadivel தலைமை வகித்தார். ஆம்பூர் நகர செயலர் மற்றும் நகர்மன்ற துணைத் தலைவர் எம் ஆர் ஆறுமுகம், மாதனூர் ஒன்றிய குழு தலைவர் அகரம் சேரி பாசா சுரேஷ்குமார், ஆலங்காயம் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் வி எஸ் ஞானவேலன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க தேவராஜு, ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆசே வில்வநாதன், மாநில இளைஞரணி துணைச் செயலர் பிரபு கஜேந்திரன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். திருப்பத்தூர் மாவட்ட திமுக அவைத் தலைவர் ஆர் எஸ் ஆனந்தன், மாதனூர் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் ராமமூர்த்தி, மாதனூர் மேற்கு ஒன்றிய துணைச் செயலாளர் ச சங்கர், ஒன்றிய குழு உறுப்பினர் ஆ கார்த்திக் ஜவஹர், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் ச வேலு மற்றும் கழக முன்னோடிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Giriraj G Senthilkumar, T S Tamilmani அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்து மரியாதைக்குரிய ஆர் எஸ் ஆனந்த் அவர்களே, துணை செயலாளர் சம்பத்குமார் அவர்களே, அதே போன்று நமது மரியாதைக்குரிய சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, உங்களுக்கு எல்லோருக்கும் முன்பாக வந்து உங்களிடத்தில் பூத் கமிட்டியினுடைய எல்லாம் இங்கு வருகை தந்து.
நலம் விளையாட்டுத்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர் அவருடைய பகுதியில் ஆம்பூர் தொகுதிக்கு உள்ளடங்கிய ஒன்றிய கழக செயலாளர் பாசார் சுரேஷ் அவர்களே, முரளி அவர்களே.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.